ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. எல்லா புகழும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமாகட்டும். அவனுடைய சலவாத்தும் சலாமும் நம்முடைய உயிரினும் மேலான நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் இந்த தீனிற்காக தங்களுடைய உடல் பொருள் உயிர் ஆவி என எல்லா வகையிலும் உழைப்புகள் செய்த நம்முடைய முன்னோர்கள் மீதும் இந்த சபையிலே வந்திருக்கக்கூடிய நம் எல்லோரும் மீதும் அல்லாஹுடைய சலவாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துவா செய்த வண்ணம் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க இல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நாம் ரமலான் மாதத்தில் இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணை. இந்த மாதத்தில் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த மாதத்தை கழிக்க வேண்டும் என்று நமக்கு முன் உதாரணமாக காட்டிச் சென்றிருக்கின்றார்கள். இந்த மாதத்தை பற்றி நம்முடைய உலமாக்கள் எப்படி சொல்கின்றார்கள்? எல்லா இபாதத்துகளும் சங்கமிக்கக்கூடிய, எல்லா இபாதத்துகளும் வரிந்து கட்டி செய்ய வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. இந்த மாதத்தில் தொழுகையும் அதிகமாக செய்ய வேண்டும், திலாவத்துல் குர்ஆன் அதுவும் அதிகமாக செய்ய வேண்டும், திக்ருல் அத்கார் அதுவும் அதிகமாக செய்ய வேண்டும், அதே போல இன்ஃபாக் ஃபி சபீலில்லாஹ் அதுவும் அதிகமாக செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸ்களில் நாம் படிக்கின்றோம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் தொழுகைக்கு சண்டைக்கு போகிறது போல கச்சை கட்டி தொழுவார்கள். ஆடையில் அவிழ்ந்து விட்டு திரும்ப திரும்ப நம்ம சரி பண்ணிட்டு இருக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரே நேரத்தில் இறுக்கமாக கட்டிக்கொண்டு அந்த சில வினாடி நேரங்கள் கூட அவர்கள் கவனங்கள் குறைந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த தொழுகையில் ஈடுபடுவதாக நாம் கச்சை கட்டிக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுததாக நாம் பார்க்கின்றோம். ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு திக்ர் அத்காரிலிருந்து திலாவத்துல் குர்ஆனிலிருந்து வழக்கமாக ஓதுவதை காட்டும் ரமலானில் மிக அதிகமாக ஓதுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போல இன்ஃபாக் ஃபி சபிலில்லா, இன்னைக்கு நம்ம அதை தான் பேசணும் வந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யக்கூடிய விஷயங்கள். அதை பற்றி வரும்பொழுது என்ன வருகிறது சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூறாவளி காற்றை போல செலவு செய்வார்கள் என்று ஹதீஸ்களை நாம் படிக்கின்றோம். சூறாவளி காற்றை போல என்ன இருக்கு அப்படிங்கிறத கணக்கு பார்க்கறதெல்லாம் கிடையாது. அள்ளி அள்ளி கேட்கிறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, கேட்காதவங்களுக்கும் கொடுத்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்லினான்னு சொன்னால், ஹக்குல் லிசாயிலி வல் மஹ்ரூம். ஒரு மூமின் எப்படிப்பட்டவனா இருப்பான்னு சொன்னால், அவன்கிட்ட வந்து ஒரு நாள் கேட்டாதான் கொடுப்பாங்க கிடையாது. யார் கேட்காம இருக்காங்களோ அப்படியே போய் ஊர்ல தேடுவாங்க, மஹல்லால தேடுவாங்க, யார் யாருக்கு தேவையுடையவர்களா இருக்கின்றார்கள், தங்களுடைய சுயமரியாதைக்காக முன் வந்து கேட்காம இருக்கிறார்களோ அவர்களுக்காகவும் உங்களுடைய செல்வங்களில் பங்கு இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். ஆக ஒரு மூமின் என்பவன் இந்த மாதத்தில் எப்படி இருப்பான்னு சொன்னா, வந்து கேட்கிறவங்களுக்கு கேட்காதவங்களும் ஆனா தேவையுடையவர்கள், சுயமரியாதையின் காரணமாக அவர்கள் நாடி வராதவர்கள், வந்து வாய்விட்டு கேட்காதவர்கள், அவர்களுக்காகவும் உங்களுடைய செல்வங்களில் அவர்களுடைய உரிமை இருக்கிறது என்று, ஹக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்பு சகோதரர்களே, குர்ஆன்ல நம்ம பார்த்தோம்னு சொன்னா, குர்ஆன்ல தௌஹீத், ஆஹிரத் என்கிற இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயங்களுக்கு அப்புறம் மிக அதிகமாக நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத் தொழுகை. தொழுகை தான் நமக்கு அதிகமாக வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத். அந்த தொழுகைக்கு அப்புறம் மிக அதிகமாக நம்ம வலியுறுத்தப்பட்ட ஒரு இபாதத்து இன்ஃபாக் ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தொழுகைக்கு அடுத்து மிக அதிகமாக இதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்ல போனால் தொழுகை எங்கெல்லாம் சொல்கின்றானோ மேக்சிமம் அதிகபட்சம் அதோட சேர்த்து ஜகாத், அதை அல்லாஹ்வின் பாதையில் கொடுப்பதை சேர்த்து சேர்த்து சொல்லி காட்டுகின்றான். ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் கொடுப்பது செலவு செய்வது என்பது பல விஷயங்களில் நமக்கு பாடங்களும் படிப்பினும் இருக்கிறது. முதல்ல நம்முடைய இபாதத்தை தூய்மையாக்குகிறது. ரெண்டு, மறுமையிலே நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றுகிறது. மூணு, இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய கோபம் நம்மை வந்தடையாமல் விட்டு தடுக்கிறது. நாலு, நம்முடைய ரிஸ்கில், நம்முடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை அள்ளி அள்ளி அது தருகின்றது.
அல்லாஹ் தாலா குர்ஆன்ல எப்படி சொல்லுகிறான்னு சொன்னால், இப்போ நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக நான் யோசனை பண்ணி சொன்னதில்ல, ஒவ்வொரு வசனங்களிலும் எடுக்கப்பட்ட விஷயங்களா இருக்கின்றன. சூரத்துல் பக்ராவில தொடர்ச்சியாக 2-3 ருக்குகளுக்கு அல்லாஹ் தாலா இந்த ஃபீ சபீலா அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்தபடி சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அதுல ஒரு வசனம் பாருங்க, அல்லாஹ் அப்படி ஸ்டார்ட் பண்றான் பாருங்க. மசலுல்லதீன இன்ஃபிகூன ஃபீ சபீலில்லாஹி கமசலி ஹப்பத்தின் அம்பதத் சப சனாபில. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மசலுல்லதீன இன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்பவர்களுடைய உதாரணம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், கமசலி ஹப்பத்தின் அம்பதத் சப சனாபில ஃபி குல்லி சும்பலத்தின் மியத்து ஹப்பா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வின் பாதையில் தங்கள் செல்வங்களை செலவிடுவதற்கு உதாரணமாவது, ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியங்கள், 100 தானிய மணிகளை கொண்ட 7 கதிர்கள் முளைப்பிற்கு ஒரு வித்தையாகும் என்றால் சொல்கின்றான். அதாவது ஒரு விதையை நீங்க கொடுக்குறீங்க, அல்லாஹ்வின் பாதையில் ஒரு ரூபா நம்ம செலவு பண்றோம், ஒரு ரூபாயோ ஏதோ ஒன்று செலவு பண்றோம். அந்த ஒரு ரூபா என்பது 7 ரூபாய்க்கு அல்லாஹ் அந்த 7 கதிர்களை கொண்டு வர்றான். அந்த 7 கதிர், ஒரு விதையை போட்டால் 7 கதிர் முளைக்குது. அந்த ஒவ்வொரு கதிரிலும் 100 விதைகள் உள்ளடங்கியதாக இருக்கிறது. அப்ப கிட்டத்தட்ட 7 × 100 700. நீங்க ஒரு ரூபா செலவு பண்ணீங்கன்னா 700 ரூபா, 1000 ரூபா செலவு பண்ணீங்கன்னா 7 லட்சம் ரூபா மதிப்பு 700 மடங்கு அல்லாஹ் தஆலா திருப்பி தருகின்றான். இது நார்மலாக, பொதுவாக. அதே நேரத்தில் ரமதான் மாதமாக இருந்ததுன்னு சொன்னால் அதனுடைய மதிப்பு இன்னும் கூடுதலாக இருக்கிறது. 70 மடங்குக்கு மேலே ரமதானில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துக்கும் அல்லாஹ் பன்மடங்கு மாற்றி தருகின்றான். அன்பு சகோதரர்களே, குரான்லையும் ஹதீஸ்களையும் ஏகப்பட்ட இந்த மாதிரி அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்த பற்றி எக்கச்சக்கமாக வருகின்றது. இப்ப குரான்ல வந்து யுத்திமுன தாம மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரன், அவர்கள் யதீம்களுக்கு உணவளிப்பார்கள், அல்லாஹ்வின் பிரியத்தை கொண்டு அவர்கள் மிஸ்கீன்களுக்கு உணவளிப்பார்கள், கைதிகளுக்கு உணவளிப்பார்கள். குரான்ல அதாவது பொதுவாக ஒட்டுமொத்த தீன்ல அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வதை பற்றி நம்ம ஒரு ஓரலா பார்த்தோம் சொன்னா 5 விதமான வார்த்தைகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மார்க்க நமக்கு பயன்படுத்துது. ஜகாத், சதகா, இன்ஃபாக் ஃபி சபிலில்லா, ஈதா, ஈதாயில் குர்பா, இன்னல்லாஹ யாமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா, உங்களுடைய நெருங்கிய சொந்த பந்தங்களுக்கு அள்ளி கொடுங்கள், ஈத்தா சொல்லி காட்டினான். இன்னொரு இடத்துல சொல்லினான் கரிசே ஹசனா. ஆக ஐந்து விதமான வார்த்தை பிரயோகங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த தீன் நமக்கு கற்றுத்தருகின்றது. இந்த ஐந்துல நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ஐந்துலையும் ரெண்டா பிரிக்கிறாங்க நம்முடைய உலமாக்கள். இன்னைக்கு அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். ரெண்டா பிரிக்கிறாங்க. செலவு செய்யறது வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழைகளுக்கு, மிஸ்கின்களுக்கு, ஃபுக்கராக்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, நலிவடைந்தவர்களுக்கு இதெல்லாம் உதவி செய்கிறது ஒன்று இருக்கிறது. பசியோடு வர்றவங்களுக்கு பசி கொடுப்பது, ஆடை இல்லாதவங்களுக்கு ஆடை கொடுப்பது, இப்படி ஏகப்பட்ட அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வது இருக்கின்றது. இதெல்லாம் சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் குர்ஆன்ல எல்லாத்தையும் பதிவு பண்றான், எதையுமே அல்லாஹ் விடலை, எல்லாரையும் சொல்லி காட்டுற அல்லாஹ் தாலா அப்படியே கரசைய ஹசனாவையும் சொல்லி காட்டுகிறான். பொதுவாகவே ஃபீ சபீலில்லா, இப்ப நம்ம ஓதுன வசனமும் அதுதான். ஃபீஸ் அல்லாஹ்வின் பாதையில் என்று வந்துவிட்டால், அல்லாஹ்வின் பாதையில் என்று வந்துவிட்டாலே அங்க வந்து வேற ஒரு அர்த்தம் வந்து விடுகின்றது, வேற ஒரு பொருள் வந்து விடுகின்றது. அது சொசைட்டி சம்பந்தப்பட்டது, நம்முடைய கூட்டு வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, நம்முடைய ஜமாத் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கியதாக அந்த வார்த்தை பிரயோகங்கள் இருக்கின்றது. அன்பு சகோதரர்களே, அதாவது நாம் நம்முடைய செலவு செய்கிறதுல வந்து இந்த மாதிரி ஏழைகள், எளியவர்கள், மதரசா கட்டுறது, பள்ளியாசல் கட்டுறது, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறது, பசி இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, இதெல்லாம் ஒன்று இருக்கின்றது. இன்னொன்று இருக்கின்றது, நம்முடைய ஈமானிற்காக, நம்முடைய தீனிற்காக, நம்முடைய ஒட்டுமொத்த ஈமானுடைய அடையாளங்களுக்காக, தீனுடைய சின்னங்களுக்காக, முஸ்லிம்களுடைய பாதுகாப்பிற்காக, முஸ்லிம்களுடைய மேம்பாட்டிற்காக, முஸ்லிம்களுடைய வழக்குகளை சந்திப்பதற்காக, முஸ்லிம்களுடைய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்காக, இப்படி ஏராளமான விஷயங்கள் இந்த தீன் சார்ந்த விஷயங்கள் வந்து அதில் வருகின்றது. இதை தான் ஃபீ சபீலில்லா. இதுக்குத்தான் கூடுதல் முக்கியத்துவம், கூடுதல் இது. இதை நம்ம வரலாற்றுல நம்ம நிறைய பார்க்கலாம். அதாவது எல்லா இபாதத்துகளும், தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், எல்லாமே மதினாவில் அல்லாஹ் தஆலா கடமையாக்கினான். மதினாவிற்கு வந்த பிறகுதான் எல்லாமே கட்டாய கடமையாக, ஃபர்சுல் ஐனாக நிச்சயிக்கப்பட்ட எல்லா முஸ்லிம்களின் மீதும் கடமையாக ஆக்கப்பட்டது. ஆனால் மக்காவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய நபி என்று மக்கள் மத்தியில் அறிவித்த பிறகு அவர்களுக்கு அந்த செய்தியை சொன்ன பொழுது ஏராளமான பிரச்சனைகள். நம்ம மக்கா வாழ்க்கை நிறையா படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். அங்கே வந்து நான் முஸ்லீம் சொன்னா போதும், உடனே கூட்டிட்டு போயிடுவாங்க, உடனே கூட்டி போயிடுவாங்க, மரத்தில் கட்டி வச்சிருவாங்க, அவ்வளோதான், பசிக்கு பட்டினி தான். இன்னும் கொஞ்சம் மோசமாக போச்சுன்னா நம்மளை ஆளே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆக அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான் ஒரு இடத்துல, ஒமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து நான் முஸ்லிம் என்று தன்னை மக்கள் மத்தியில் பிரகடனப்படுத்துவாரோ அவரை விட அழகிய சொல் சொல்பவர் யார் இருக்க முடியும்? எதுக்காண்டி இதை இவ்வளோ பெரிய சிறப்பெல்லாம் சொல்லி காட்டுறான்? அப்போ முஸ்லீம் சொல்லி தன்னை அடையாளப்படுத்தினாவே அவ்வளோதான், ஆளை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா கடுமையான சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட காலகட்டம் தான் மக்காவுடைய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் எந்த இபாதத்தை இந்த தீன் நமக்கு அதிகமாக வலியுறுத்தியதுன்னு சொன்னால் இன்ஃபாக் ஃபி சபீலில்லாஹ். அப்போ அதிகமான பொருளாதாரம் தேவைப்பட்டுச்சு. யாரெல்லாம் தீனை கற்பதற்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அந்த ஃபர்ஸ்ட் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யாரு? ஏழைகள், எளியவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, சாப்பாடு கிடைக்காது, அடி உத விழுகும். அந்த நேரத்தில் அவங்க குடும்பத்திற்கும் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் பணம் ரொம்ப தேவைப்பட்டுச்சு. அப்ப அள்ளி அள்ளி செலவு செய்யுங்கிறது குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள், ஏராளமான செய்திகள். இது ஏன் எப்போ வந்து இந்த தீன் வந்து முழுமையாக வலிமையா இல்லாத பொழுது, பாதுகாப்பு இல்லாத பொழுது, முஸ்லிம்களோட உயிருக்கும் உடமைக்கும் ஒரு அச்சுறுத்தல் நிலவக்கூடிய ஒரு காலகட்டத்தின் போது எது முக்கிய தேவை என்று சொன்னால் இந்த ஏழை எளியவர்களுடைய தேவை ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இதையும் நாம் மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த நேரங்களில் சஹாபாக்கள் கொஞ்சம் பணம் படைத்தவர்கள் அள்ளி அள்ளி எதற்கு செலவு செய்தார்கள்? அடிமையை விடுதலை செய்வதற்காக செலவு செய்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்களை விடுதலை செய்வதற்கு போய் பேசுறாங்க. அப்ப அவர் ஒரு தொகையை சொல்றாரு. சொன்ன உடனே கொடுத்துட்றாங்க அந்த தொகையை. அப்ப அந்த ஆள் உமையா பின் கல்ஃப் கேட்குறான், அந்த மக்கா குறைஷியுடைய தலைவன், இந்த ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத இந்த பிலால் என்கிற அடிமை நீங்க இவ்வளோ காசு கொடுத்து நான் சொன்னேன் ஒரு அமௌண்ட்டு இதெல்லாம் தரமாட்டீங்கன்னு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீங்க சரின்னு கொடுத்துட்றீங்களே, உங்களை மாதிரியான ஒரு அதாவது ரொம்ப பெரிய அறிவாளியா இருக்கீங்களே, அதாவது மட்டமா பேசுறாரு அவர், வஞ்ச புகழ்ச்சி என்னையா பேசுகிறார். அப்ப அவங்க சொல்றாங்க, நீ என்ன தொகை கேட்டாயோ அதை விட 2 மடங்கு நீ கேட்டிருந்தாலும் நான் கொடுத்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பல பேரை விடுதலை செய்திருக்கிறார்கள் பணம் கொடுத்து.
அப்ப அந்த நேரங்களில் இஸ்லாத்திற்கு இப்படிப்பட்டவர்களுடைய உதவி தேவைப்பட்டது. அவர்கள் ஈமான் கொண்டார்கள். ஆனால் அவர்கள் விடுவித்துக் கொள்வதற்கு அவருடைய பொருளாதாரம் இல்லை. அவர்கள் தீனுடைய ஹித்மத் செய்தார்கள். ஆனால் அதனால் அவர்களுடைய தொழில் வியாபாரம் செய்வதற்கு முடியாமல் இருந்தார்கள். அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அன்பு சகோதரர்களே, இன்னைக்கு நிலைமை நமக்கு அப்படிதான். இன்னைக்கு உள்ள இந்தியாவில் இதே நிலைமை தான் அப்படியே நிற்கிது. இன்னைக்கு இந்தியாவில் வந்து முஸ்லிம்களுடைய நிலைமை படு மோசம். முஸ்லிம்கள் வந்து வலிமையற்றவராக இருக்கிறார்கள். நம்முடைய ஒவ்வொரு தீனுடைய அடையாள சின்னங்களும் கேள்விக்கு உள்ளாக்கப்படுகின்றன. இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி சென்னையில் வந்து நடிகர் விஜய் அவங்க வந்து போய் மக்கா மஸ்ஜிதில் வந்து நோன்பு திறந்துட்டு வந்தாங்க. இது வந்து இஃப்தார் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, எழுதிட்டு இருக்காங்க. இது ஒரு விதத்தில் நம்ம வரவேற்க வேண்டும். இந்த மாதிரியான மாற்று மதத்தை சேர்ந்த பெரிய பெரிய முக்கியமான அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை நாம் நம்முடைய இஃப்தார் நிகழ்வுகளுக்கு அழைக்க வேண்டும். அழைத்து அவர்களை அவங்க அதை எந்த நோக்கத்தில் அவன் யூஸ் பண்ணுறானோ யூஸ் பண்ணிக்கிட்டோம். நமக்கு தேவை அதில் ஒரு முக்கியமான நமக்கு ஒரு பாடங்கள் ஒரு இருக்கின்றது. இதில் வந்து என்னன்னு சொன்னால், அவர் தொப்பி போட்டு வந்து உக்காந்தார். அதான் முக்கியமான விஷயம். பெரிய ஹைலைட்டே அதான். அதை ஃபோட்டோ தான் எல்லாருமே அப்படி இப்படி திரும்பி நின்ன மாதிரி அந்த ஃபோட்டோ தான் எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த தொப்பி போட்டு, அதாவது இந்த நாட்டில் நம்மளுடைய அடையாளங்களில் ஒன்று இந்த தொப்பி. இந்த தொப்பி அவர் போட்டு போய் உட்கார்ந்தது நம்முடைய அடையாளங்களை அங்கீகரிப்பதற்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 சான்று. அதாவது RSS உடைய பத்திரிகை ஆர்கனைசர் அந்த பத்திரிகையில ஆரம்பத்திலிருந்து ஒரு கட்டுரை எழுதுறாங்க. என்ன கட்டுரை எழுதுறாங்கன்னா, இந்த மாதிரி இஃப்தார் அரசியலில் வந்து பார்ட்டியில் வந்து அரசியல் தலைவர்கள் கலந்து கொள்வதை நாம் எதிர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அது அப்படி மாற்று மதத்தை சேர்ந்த இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அங்கே போய் உட்கார்ந்து குல்லா போட்டுக்கிட்டு அப்படி நோம்பு திறக்கிறதுனால என்ன நடக்கிறது? முஸ்லிம்களுடைய அடையாளங்களை நாம் அங்கீகரித்ததுக்கு சமமாகிவிடும். அது மதிப்பிற்குரிய ஒரு அடையாளமாக ஆகிவிடுகிறது. நாளை அப்படிப்பட்ட அடையாளத்தை உடையவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு இயல்பாக கண்ணியமும் மரியாதையும் ஏற்படுகின்றது. ஆகையால் அப்படிப்பட்ட நிகழ்வுகளை நாம் புறக்கணிக்க வேண்டும். இதற்கு நாம் எந்த விதத்திலும் ஆதரவு கொடுக்கக்கூடாது என்று ஆர்கனைஸ் எழுதுறான். அவன் எழுதுறானா அப்ப அது கரெக்டுன்னு அர்த்தம். அவன் எதிர்க்கிறான்னு சொன்னா நம்ம அப்படிதான் செய்யணும். ஹாலிஃபுல் யஹூத வன் நசாரா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க எது செய்தாலும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன செய்யறாங்களோ அதுக்கு மாற்றமா செய்யுங்க. அது போல இன்னைக்கு இவன் எதிர்த்து பேசுறானா அப்ப அதுதான் சரியான அரசியல். நம்ம அதை செய்ய வேண்டும். அப்ப நம்முடைய இன்றைய இதில் காலகட்டத்தில் என்ன தேவைப்படுகிறது நமக்கு வந்து இந்தியாவில் வந்து டோட்டல் சொசைட்டி ஃபக்குல் ஆனி, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ், நீங்கள் உங்களுடைய கைதிகளை விடுவீங்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஒரு முஸ்லிம் சிறைவாசியை விடுதலை செய்வதற்காக ஒட்டுமொத்த தௌலத்துல் இஸ்லாமியா, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய பாதி சொத்தை வித்தால் கூட ஒரு முஸ்லிமுடைய ஈமானையும் அவன் உடல் உயிரை காப்பாற்றுவது அந்த முஸ்லிம் அந்த நாட்டுடைய கடமை, இஸ்லாமிய நாட்டுடைய கடமை என்று இமாம் மாலிக் 4 இமாம்களை ஒருவர் சொல்றாங்க. ஏராளமான ஹதீஸ்களை நம்ம பார்க்கின்றோம். அன்பு சகோதரரே, இன்னைக்கு எதற்கு அதிகமாக நம்முடைய செலவுகளில் ஒன்று தீனுடைய காரியங்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் போன்ற காரியங்கள், சமூக காரியங்கள், முக்கியமாக முஸ்லிம்கள் ஒற்றுமை சம்பந்தப்பட்ட, முஸ்லிம்களுடைய கண்ணியத்தை மீட்டெடுக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட, முஸ்லிம்களுடைய உரிமைகளுக்காக பாடுபடக்கூடிய எந்த அமைப்பாக இருக்கட்டும், எந்த ஜமாத்தா இருக்கட்டும், எந்த விதம் இருக்கட்டும். ஆனால் இந்த சிந்தனையும் கருத்தும் கொண்டவர்களுக்கு நம்முடைய உதவியும் ஒத்தாசையும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான். 273வது வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான், லில் ஃபுகராஇ அல்லதீன உஹ்சிரு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் மக்களை தீனுக்காக வேலை செய்வதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த மக்களுக்காக நீங்கள் அள்ளி அள்ளி கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். லா யஸ்ததியுன தர்பன் ஃபில் அர்த், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் சொன்னால், இவர்கள் வியாபாரம் செய்வதற்காக இங்கே அங்கேயும் போகல, தங்களுடைய சொந்த தேவைகளையும் பொருளாதார வளர்ச்சிக்காக இவங்க போகல, இவங்க அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, இந்த ஜமாத்துக்காக, தீனுக்காக, உம்மத்துடைய ஒற்றுமைக்காக, உரிமைக்காக, அவர்கள் பாதுகாப்பிற்காக அவர்கள் போகிறார்கள், வருகிறார்கள். யஹ்சபுஹுல் ஜாஹிலு அக்னியாவு மினத் தஅஃபுஃப், ஆனால் மக்களில் பல பேர் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அவங்க இப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் வேலை பார்க்குறவங்கள பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து சொத்து சுகம் இருக்கு போலக்கு, சும்மா டைம் பாஸ்க்கு இங்கே வந்து சும்மா வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் விவரம் தெரிந்த மக்களுக்கு தெரியும், இவர்கள் தொழில் செய்யாமல் அல்லது தொழிலுடைய நேரத்தை சுருக்கி கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, உம்மத்திற்காக வந்து தங்களுடைய நேரத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது விவரம் தெரிந்த மக்களுக்கு தெரியும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். தாரிஃபும் பி சீமாகும், அவர்களுடைய அடையாளங்கள் அவர்களுக்கு மட்டும் தெரியும். யாருக்கு தெரியும்? விவரமான மக்களுக்கு, ஈமான் உள்ளவங்களுக்கு, தீனுடைய அந்த அக்கறை உள்ளவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றிய கவலை உள்ளவர்களுக்கு இவர்களுடைய செயல்பாடுகளுடைய விவரங்கள் அவர்களுக்கு தெரியும். அல்லாஹ் சொல்லுகின்றான், லா யஸலூன அன்னாஸ இல்ஹாஃபா, இவர்கள் மக்கள்கிட்ட வந்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அவங்க பேணுதலாக இருந்து கொள்வார்கள். ஆனால் அவர்களுக்கு நீங்க கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வமா துன்ஃபிகு மின் ஷையின் மின் கைரின் ஃபஇன்னல்லாஹ அலீம், நீங்கள் அவர்களுக்கு மறைமுகமாக கொடுத்தாலும் பகிரமாக கொடுத்தாலும் உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய செயல்களையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். அன்பு சகோதரர்களே, இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு நேரம் காலகட்டம் என்று சொன்னால், ஃபத்தஹ் மக்காவிற்கு முன்னால் அல்லாஹ் சூரத்துல் ஹதீதில் சொல்லி காட்டுவான். சூரத்துல் ஹதீதில் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், ஃபத்தே மக்காவிற்கு முன்னால் நீங்கள் வந்து அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவு செய்றீங்கன்னா அது மற்றவங்க செலவு செய்யறதுக்கு மாதிரி இது கிடையாது. அது வந்து அதனுடைய மதிப்பு மிக அதிகமான மதிப்பு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். வமாலக்கும் அல்லா துன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவு செய்யாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? வலில்லாஹி மீராஸ் சமாவாத்தி வல்லார், வானங்கள் மற்றும் பூமியுடைய வாரிசு அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. நீங்க இன்னைக்கு இருப்பீங்க, நாளைக்கு போயிருவீங்க, தற்காலிகமா வந்திருக்கீங்க, எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது. உண்மையிலே வானங்கள் பூமியுடைய உரிமையாளன் வாரிசுதாரன் அல்லாஹ் தாலா. லா யஸ்தவுன மின்கும் மன் அன்ஃபக மின் கப்லில் ஃபதஹி, மக்கா வெற்றி கொள்வதற்கு முன்னால் யாரு செலவு செய்தார்களோ அவர்களுடைய தர்ஜா ரொம்ப உயர்ந்த தர்ஜா. அதாவது மக்காவுடைய காலகட்டத்தில் கஷ்டமான நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக செலவு செய்தோம் என்று சொன்னால் இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கிறது. இன்னைக்கு வந்து எல்லாருடைய பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா பார்க்குறாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கிறவங்களுக்கு அவன் வந்து முதல்ல இவங்க செகண்ட் தேர்ட் கேட்டகரியில் வச்சிருக்கான், இது அவங்கள அப்புறம் பார்த்துக்குறோம். முதல்ல உம்மத்தில் யார் வேலை செய்கிறா, உம்மத்தில் யார் வேலை செய்கிறா, முஸ்லிம்கள் பாதிக்கப்படும் போது யார் குரல் கொடுக்கிறா, அந்த குரல் கொடுக்கிறதுக்காக யார் வந்து வேலை செய்கிறா, யார் வந்து அவர்களுக்கு வந்து அனுதாபத்தை ஏற்படுத்துறா, மக்கள் மத்தியில் அவங்கள அடையாளங்களை காப்பாற்றுவதற்கு யார் வேலை செய்கிறா அப்படிங்கிறதுக்காக அதை முதல் நோட்டம் பண்றாங்க. அவங்க விஷயத்தில் கவனம் பார்க்குறாங்க, நோட்டட் பர்சன் வைக்கிறாங்க, ஒரு ஃபைல் கிரியேட் பண்றாங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல தெரிந்தும் தெரியாமலும் அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேலை செய்பவர் தான் மிக உயர்ந்த ஆதமு தர்ஜத்தன் சொல்றான் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் சொல்றான், உலாய்க ஆதமு தர்ஜத்தன் மினல்லதீன அன்ஃபகு மின் பாதி. அதாவது மக்கா வெற்றிக்கு பிறகு நீ கோடி ரூபாய் அள்ளி கொடு, இஸ்லாம் ரொம்ப வலிமையாகவும் இஸ்லாமிய அடையாளங்கள் ரொம்ப கண்ணியமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்க கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கும் இஸ்லாம் ரொம்ப மங்கி போய் இருக்கக்கூடியதுல நீங்க முஸ்லீம் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நேரங்கள் கஷ்டமா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்க வந்து நீங்க கொஞ்சம் ரூபாய் செலவு பண்ணாலும் அதனுடைய மதிப்பு வேற. அன்பு சகோதரர்களே, ஆக மார்க்கம் அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்யுங்கள் என்று சொல்லக்கூடியது எல்லாமே இருக்கிறது. அதில் ரொம்ப ரெண்டு இதாக பிரிக்கிறோம் நம்ம. ஏழைகள், எளியவர்கள், நலிந்தவர்கள், சொந்த ஈத்தாதில் குர்பா, எத்தீமன் எல்லாமே வருவாங்க. பள்ளிவாசல், மதரசா எல்லாமே வருவாங்க. ஆனால் நம்ம ஜமாத்து, முஸ்லிமுடைய கண்ணியம், முஸ்லிமுடைய மரியாதை, முஸ்லிமுடைய உரிமை மீட்டெடுக்கிறது, அவன் முஸ்லிமுடைய சிறைவாசிகளை உதவி செய்கிறது, அல்லது தீனுடைய வேலைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏழாய கலிமத்துல்லா, எகாமத்துத்தீன், எகாமத்து ஷரியா, இது போன்ற காரியங்களில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நாம் நம்முடைய பொருளாதாரங்களை அள்ளி அள்ளி கொடுக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, ஹதீஸ் இருக்கின்றது, மா நகஸ மாலுன் மின சதகா, உங்களுடைய செல்வங்கள் ஒருபோதும் குறைந்து விடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரசூல் சத்தியம் என்று சொல்றாங்க, சத்தியம் என்று சொல்றாங்க. என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியம் என்று சொல்கின்றேன். நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் செலவு செய்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு செலவு செய்தாலும் பாக்கெட்ல 2000 ரூபா இந்த ஒரு 500 ரூபா கொடுத்தா 1500 ரூபா இருக்கும். லாஜிக் அதுதான். 500 ரூபா குறைஞ்சிருச்சு. ஆனால் அல்லாஹ்வுடைய கிதாபுல, அல்லாஹ்வுடைய கணக்குல உங்களிருந்து 500 ரூபா குறையவே இல்லை. உங்களுக்கு 700 மடங்குக்கு மேல் அதை ரிட்டர்ன் தருவான் அல்லாஹ் தஆலா. அதனால என்ன நடக்கிறது? இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய கோபம் நம்மை விட்டு வந்து அல்லாஹ் அந்த சதக்கா நம்மை தடுக்கின்றது. இந்த உலகத்தில் நம்முடைய ரிஸ்கில் பரக்கத் தருகின்றது. நாளைய மறுமையிலே அல்லாஹ்வுடைய நரகத்தினுடைய நெருப்பை விட்டும் நம்முடைய சதக்கா நம்மளை காப்பாற்றுகிறது. ஆக அன்பு சகோதரர்களே, இந்த மாதத்தில் மற்ற எல்லா இபாதத்தையும் போலவும் நாம் நம்முடைய செல்வங்களை அள்ளி அள்ளி நாம் செலவு செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு செலவு செய்ய வேண்டும் சொன்னால் கணக்கே பார்க்கக்கூடாது. கணக்கு பார்க்காம செய்யணும். அப்படி கணக்கு பார்க்காம நம்ம செஞ்சோம்னு சொன்னா நம்ம உணர்றோம், 11 மாதங்களை காட்டிலும் இந்த ஒட்டுமொத்த 11 மாதங்களுக்கு நம்ம எவ்வளவு செலவு செய்வோமோ அதை விடவும் 2 மடங்காவது குறைந்தபட்சம் நாம் இந்த மாதத்தில் செலவு செய்ய வேண்டும். இது நான் குறைந்தபட்ச ஒரு அளவீடாக நான் உங்கள் புரிதலுக்காண்டு சொல்கின்றேன். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக அள்ளி அள்ளி செலவு செய்யக்கூடிய ஒரு செலவாளிகளாக நமக்கு என்ன முடியுமோ, நீங்க 100 ரூபாயோ 1000 ரூபாயோ அது கணக்கு கிடையாது. கணக்கு என்னன்னா உங்க சக்திக்கு அது எவ்வளவு சிரமமா இருக்கோ அதை கொடுக்கணும். அதுதான் சொன்னான், சிரமம் தான் இங்க மேட்ரு. எனக்கு 100 ரூபா சிரமமா, இன்னொருத்தருக்கு 1000 ரூபா சிரமமா இருக்கும். அப்ப 1000 ரூபா காட்டில் 100 ரூபா கொடுக்கறது சால சேர்ந்தது. அவர்களுடைய சக்தியை அல்லாஹ் பார்க்கின்றான். ஆக உங்கள் சிரமங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு செலவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு செலவுகளை இந்த மாதத்தில் அல்லாஹ்வுடைய தீனுக்காக செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று துஆ செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.